ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ளான ஒரு வார கால ராசி பலன் மீனராசிக்கு. மீனராசிக்காரர்கள் இந்த வாரம் இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அகலக்கால் வைக்க வேண்டாம். ஏதாவது புதுசாக பார்ட்னர்ஷிப் டீல் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதில் உங்களுடைய போர்ஷன் என்ன, நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படிங்கிறத நல்ல டீட்டெயில்டாக ஒரு அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா பார்ட்னர்ஷிப்பை சைன் பண்ணுங்கள். நீங்கள் இப்போயே போய் உங்களுடைய வெல்த்தை இது பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு பெரிய தொகையை நீங்கள் அதில் முதலீடு பண்ணினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சிக்கல் தான். ஏன்னா வார ஆரம்பம் சுமாராக தான் இருக்குது உங்களுக்கு. தாயாருடைய உடல்நலின் அக்கறை தேவை, உங்களுடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். அம்மாவோட ஆர்கியூ பண்ணாதீங்க. ஏதாவது அவங்கக்கிட்ட சொல்லணும் அப்படின்னா அது அவங்களுடைய கருத்தையும் கேட்டுக்கோங்க. கொஞ்சம் நிதானமாக அவங்களுக்கு புரிய வைங்க. கொஞ்சம் எல்லாரையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய காலகட்டம் இது. வார இறுதியில் ஏதாவது வழக்குகளில் இருந்ததுன்னா அதில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கொஞ்ச நாளாகவே வந்து உங்களுக்கு விரயம் நிறைய இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. பட் நீங்கள் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து உங்களுடைய அனாவசியமான ஒரு ஆடம்பரமான விரய செலவுகள் அதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் இருக்கணும். மற்றபடி இது ஒரு சமமான வாரம்.